மக்களே, ஒரு சேடான நியூஸுங்க. chahal நம்ம india டீமை விட்டுட்டு england போய் விளையாட போறாரு. இனிமேல் நம்ம இந்தியாவுக்கு வரவே மாட்டாரு. யாருங்க நம்ம இந்தியாக்காக நூறு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்கா? ஒரு பிளேயரை சொல்லுங்க பார்க்கலாம். chahal மட்டும்தான் நம்ம இந்தியாக்காக இந்த டி டுவெண்ட்டி மேட்ச்ல விளையாண்டு நூறு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, சாகலுக்கு இப்போ முப்பத்தி நாலு வயசு ஆகுதுங்க. இப்பதான் அவருக்கு டிவோர்ஸ் ஆச்சு. ஆனா அப்பேற்பட்ட சாகலை நம்ம ஒன்றரை வருஷமா இந்தியாக்குள்ளேயே விடல, உட்கார வச்சிருக்கோம். அவர் டிவோர்ஸ் வலியை தாங்குவாரா, இல்ல இந்தியாக்காக நான் விளையாட முடியலையே ஒன்றரை வருஷமா அப்படிங்கிற வலியை தாங்குவாரா? அதனால chahal யோசிச்சு எனக்கு இந்தியாலாம் வேணாம்ப்பா, நான் கம்முன்னு இங்கிலாந்துக்கே போயிடுறேன் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துட்டாருங்க. இல்ல நான் தெரியாம தான் கேட்கிறேன், பஞ்சாப் கிங்ஸ் வர ipl மேட்ச்ல சாகலை பதினெட்டு கோடிக்கு ஏலம் எடுத்திருக்காங்க. ஆனா நம்ம இந்தியாவுக்கு சாகலோட அருமை தெரியல. பஞ்சாப் கிங்ஸ் தெரிஞ்சிருக்கு, ஆனா நம்ம இந்தியாவுக்கு தெரியல. நீங்களே நினைச்சு பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வேர்ல்டு கப் டி டுவெண்ட்டி விளையாண்டோமா, அதுலயும் chahal இல்ல. இப்போ ஐம்பது ஓவர் விளையாண்டோமா வேர்ல்டு கப் சாம்பியன்ஸ் டிராபி, அதுலயும் chahal இல்ல. இதுக்கு முன்னாடி முடிஞ்சு போன டெஸ்ட் சாம்பியன்ஷிப், அதுலயும் chahal இல்ல. இனி வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு world cup match fifty over, அதுலயும் chahal இல்ல. அதனால chahal tension ஆகி நான் கம்முன்னு இங்கிலாந்துல அந்த கவுண்டி cricketனு ஒரு மேட்ச் நடத்துறாங்கப்பா, அங்கேயே போய் நான் விளையாண்டுக்கிறேன், ஆளை விட்டுருப்பா india அப்படின்னு போயிட்டாருங்க. இங்கிலாந்துல கவுண்டி cricketனு ஒன்று நடத்த போறாங்க. அது எப்படின்னா, நம்ம இந்தியாவில டி டுவெண்ட்டி எப்படி, சவுத் ஆப்பிரிக்கால எஸ்ஏ டுவெண்ட்டி எப்படி, அதே மாதிரி இங்கிலாந்துல அங்க இருக்கிற உள்ளூர் பசங்களெல்லாம் போட்டு கவுண்டி cricket அப்படிங்கிற ஒரு மேட்ச் நடத்த போறாருங்க. அந்த மேட்ச் தாங்க, அது மேட்ச்ல தாங்க chahal வந்து போய் அங்க போய் கலந்துக்கிட்டு அதை போய் விளையாட போறாங்க. அது மட்டும் இல்லைங்க, england பிளேயர்ஸ்லாம் சாகலை மாலை போட்டு வணங்கி கூப்பிட்டுருக்காங்க. வாங்க chahal, உங்களை மாதிரி எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர் எங்க இங்கிலாந்துக்கு தேவை, எங்க இங்கிலாந்துல நியூ பவுலர்ஸ்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு உங்க எக்ஸ்பீரியன்ஸை அவங்க கூட நீங்க விளையாண்டீங்கன்னா உங்க எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, chahal நீங்க தாங்க இந்தியாலேயே இந்த டி டுவெண்ட்டி மேட்ச்ல அதிக விக்கெட் எடுத்த வீரர். ஆனா உங்களை போய் இந்த india டீம் ஒன்றரை வருஷமா விளையாடாம விட வச்சிருக்காங்களே, என்ன காரணம்னு தெரியல. சரி நீ இங்கிலாந்துக்கு வந்துருங்க அப்படின்னு சாகலை இப்ப இங்கிலாந்து கூப்பிட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்ப முடிஞ்சு போன சாம்பியன்ஸ் டிராபில சாம்பியன்ஸ் டிராபி மேட்ச்ல நம்ம india ஜெயிச்சிருச்சுல, அதை பத்தி தோனிகிட்ட கேட்டிருக்காங்க. தோனி, நம்ம rohitsharma viratkohli நம்ம இந்தியாவுக்காக வேர்ல்டு கப் ஜெயிச்சு கொடுத்துருக்காங்க, இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது எனக்கெல்லாம் பேச மூடு இல்லை, போயிருங்கப்பா அப்படின்னு ஏர்போர்ட்ல பதில் சொல்லியிருக்காருங்க. ஆனா இதெல்லாம் நினைச்ச தோனிக்கு எதுக்கு இவ்வளவு வன்மன் தெரியல. ஒரு ஒரு நிமிஷம் நின்று எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, இன்னும் india மேல் மேல கப்படிக்க வாழ்த்துக்கள் அப்படின்னு ஒரு ஒரு ரெண்டு வார்த்தை பேச முடியாதா? இதை பார்த்துதாங்க நம்ம மக்கள் எல்லாருமே தோனிக்கு வந்து ரோஹித் கேப்டன்சியா இருந்து கப் ஜெயிச்சு கொடுத்து தோனிக்கு பொறாம வன்மம் இருக்குது. ஆனா தோனி மூணு ஐசிசி கோப்பை ஜெயிச்சிருக்காங்களா, ஆனா அந்த ஐசிசி கோப்பை வாங்கினதுக்கு காரணமே viratkohli Rohit தான். viratkohli Rohit இல்லைன்னா தோனினால கப்பு வாங்கியிருக்கவே முடியாது அப்படின்னு நம்ம viratkohli தோன் viratkohli ரோஹித்தோட ரசிகர்கள் எல்லாருமே சொல்லிட்டு வராங்க. ஆனா அப்படியும் பாருங்களேன், தோனியை விட விராட் கோலியும் ரோஹித்தும் தான் நாலு கோப்பை வாங்கி கொடுத்துருக்காங்க. அப்படி பார்த்தாலுமே viratkohli Rohit தான் ஃபர்ஸ்ட் இடம், கடைசி இடம் வந்து தோனி தான்.